ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது ஏற்பட இருக்குங்க. ஸோ சுக்கிரன் அப்படின்றவர் யாரு, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறத பற்றியும், மேலும் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் இந்த சுக்கிரனுடைய மாற்றத்திற்கு அப்புறமா மேசராசி என்பர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் தான் தெளிவாக இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய குடும்பத்தில் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா இவர் ஆடம்பரம், அன்பு, அழகு, செல்வம் போன்றவற்றுக்கு எல்லாமே அதிபதியாக இருக்கக்கூடியவர். மேலும் நிறைய சுகங்களை எல்லாம் வழங்கக்கூடிய கிரகமாக சுக்கிர பகவான் தான் வந்து காணப்படுறாரு. சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குறுகிய காலத்துல தன்னுடைய ராசிகளை எல்லாம் மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும், பண வரவு அதிகமாக்கி கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி போன்றவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை யாருக்கு தாங்க பிடிக்காது? ஸோ எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று நிகழ இருக்கு. அதாவது சுக்கிரன் அப்படின்றவர் செல்வத்திற்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். செல்வம் மற்றும் செழுமையினுடைய அதிபதியாக கருதப்படக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில வந்து சஞ்சரிக்க போறார். இதை தொடர்ந்து இவர் மீண்டும் இதே மாதம் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மீண்டும் பெயர்ச்சியாகி கும்பராசிக்கு வந்து போக போறாரு. ஸோ இந்த மாதத்தினுடைய பெயர்ச்சிகளில் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முறை சுக்கிரனுடைய பெயர்ச்சியானது இருக்குங்க. அதாவது விசேஷமான ஒரு ஜோதிட நிகழ்வாக தான் இது வந்து பார்க்கப்படுது. ஸோ இதனால ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான லாபமானது கிடைக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்பட இருக்கு. ஸோ அந்த வகையில் மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமானது கிடைக்க இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் தன்னுடைய நண்பரான சனி ராசிக்கு, அதாவது மகர ராசிக்கு வந்து மாறப்போறாரு. அதாவது இன்னும் ஒரு சில தினங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தே நமக்கு வந்து கிடைக்க இருக்குங்க. ஸோ புத்தாண்டுல வாகனம், புதிய வேலை போன்ற பல்வேறு விதமான மகிழ்ச்சிகள் தங்களுடைய வீட்டிற்கு வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த அமைப்பானது ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா புத்தாண்டினுடைய தொடக்கமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லணும். செல்வம், ஆடம்பரம், செழிப்பு, அழகு, ஈர்ப்பு, காதல், பாலியல் இன்பம், வசீகரமான ஆளுமை இவற்றுக்கு எல்லாமே அதிபதியாக இருக்கக்கூடியவர்னா சுக்கிரன் மட்டும்தான்.
ஸோ இவருடைய மாற்றம் மனிதர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய சுக்கிரன் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்திற்கு தன்னுடைய தனுசு ராசியில இருந்து விலகி மகர ராசிக்கு வந்து பெயர்ச்சியாக போறாரு. அதே மாதம் அதே சமயத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு அவர் மீண்டும் கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆவாருங்க. ஸோ இதனால் ஒரு விசேஷமான பலன் கிடைக்கும் அப்படின்னு எல்லாருமே வந்து எதிர்பார்க்கலாம். சொல்லப்போனால் வேத ஜோதிடத்தினுடைய சுப கிரகமாகவே இந்த சுக்கிர பகவான் தான் வந்து பார்க்கப்படுறாரு. மகத்துவம், செல்வம் போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவரும் வாழ்க்கையில இன்பங்களை எல்லாம் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவரும் இவர்தாங்க. சுக்கிரனுடைய ராசி மாற்றம் வாழ்க்கையில மிகப்பெரிய வகையில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சியின் மூலமாக வாகனம் மற்றும் பூமி சார்ந்த விவகாரங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கண்டிப்பா ஒரு வாகனம் வாங்கி சேல்ஸ் பண்ணக்கூடிய வேலையில இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா லேண்டு வாங்கி நீங்கள் விற்கக்கூடிய விஷயம் செய்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு அமைப்புங்க. இந்த டைமில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் உங்களுடைய தாயினுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் கடினமான உழைப்பு நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. வேலை செய்யக்கூடியவங்க, பண இடத்துல மாற்றம் செய்யக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நிச்சயமாக ஒரு நல்ல நிலையானது இருக்க போகுது. வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்திலையும் நல்ல மேம்பாடு கிடைக்கும். பணம் தொடர்பான பணிகள்லையும் நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாயை ராசிநாதனாக கொண்டவர்கள் தான் மேசராசி அன்பர்கள். ஸோ உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஒரு சாதகமான பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்க போகுது. உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். மருத்துவம் சார்ந்த செலவுகளானது குறையறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே அடுத்தவர்களுக்கு உதவுறதுக்கு முன்னாடி யோசிச்சு வந்து நீங்கள் செயல்படுங்க. மூன்றாவது நபர்களுடைய தலையீடு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ரொம்பவே சுமூகமாகவே முடிவடையுங்க. சொல்லப்போனால் கிட்டத்தட்ட எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. குறிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாம் உங்களுக்கு அலைச்சல்கள் எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்களில் குறையும். பணவரவு திருப்திகரமாகவே வந்து இருக்கும். ஸோ வாடிக்கையாளர்களுடைய கருத்துக்களுக்கு மட்டும் மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா போதுங்க, நல்ல ஒரு பலனையும் நன்மைகளையும் நீங்கள் வந்து பெறுவீங்க. வியாபார ஸ்தலங்களுக்காக புதிதாக இடம் வாங்கக்கூடிய அமைப்புகள் கூட ஏற்படும். ஸோ இது எல்லாமே உங்களுடைய முயற்சியின் அடிப்படையில் வந்து கிடைக்கக்கூடியது. ஏன்னா சுக்கிரனும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கிறாரு. இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றியில் தாங்க போய் முடிவடையும். உத்தியோகத்திலையும் கூடுதலான பணிச்சுமைகளை எல்லாம் பார்க்க வேண்டி இருக்கலாம். ஸோ இருந்தாலும் நல்ல பெயர் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே போல் மேல் அதிகாரிகளிடமும் உங்களுடைய மீதான எண்ணங்கள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணி நிமித்தமாக நிறைய பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க.
குடும்பத்தில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மன நிம்மதியானது கிடைக்கும். கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் வந்து எடுத்துக்கோங்க, அது நல்லது தாங்க. உறவினர்களுடைய வருகையும் இந்த நாட்களில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதனால் நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவையும் வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்குது. ஸோ குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் பேசும் பொழுது மட்டும் கொஞ்சம் வந்து கவனமாக வந்து பேசுங்க. பொதுவாக சுக்கிர பகவான் அப்படின்றவர் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். அதனால் சினிமா, ஆடல், பாடல், நடனம், எழுத்து இது போல் என்னென்ன விஷயங்கள் கலைத்துறையில் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்லபடியான முன்னேற்றம் இருக்கும். கலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மாற்றம் பெறும் பொழுது நல்ல ஒரு நிகழ்வுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ குறிப்பாக அதுவும் மேசராசியுடைய பெண்களுக்கு சமையல் செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஸோ கவனமாக இருங்க. அதே போல் மற்றவங்களுக்கு உதவ போய் நீங்கள் வீண் பிரச்சனைகளை வந்து மாட்டிக்க வேண்டாம். அதனால் முடிந்த அளவுக்கு எல்லாத்துலேயும் இருந்து ஒதுங்கியே வந்து இருந்துக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த நாட்களில் பெயர், புகழ், கௌரவம் இது எல்லாமே உங்களை தேடி வந்து வரப்போகுதுங்க. ஸோ இதுக்காக நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதுக்கெல்லாம் பலன் கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் இது உங்களை தேடி வந்து வரப்போகுது. மக்களுடைய ஆதரவை பெறணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக நீங்கள் கடினமான முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். ஸோ இதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட்டாலுமே கூட பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. மேலும் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். கலைத்துறை அன்பர்களே, கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய மாற்றத்தினால திறமைக்கு ஏற்ற கதாபாத்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கான திறமைகளை எல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துங்க. இது போல் நீங்கள் உங்களுடைய முயற்சியின் பேரில் உங்களுடைய திறமைகளை அதிக அளவு வெளிப்படுத்தும் பொழுது ரசிகர்களுடைய ஆதரவு வந்து பெறத்துக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோல் இது வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய பணத்தொகை கூட இப்போ உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். சுக வாழ்வு, சொகுசான வாழ்வு போன்றவை எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாரு. ஸோ சுக்கிரனுடைய பெயர்ச்சி கலைத்துறை அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு பயிற்சி அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான ஒரு நேரம் தான். இதில் எல்லாம் நீங்கள் நல்ல மதிப்பெண் பெறணும், நல்ல முயற்சிகளில் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு போராட்டினீங்க அப்படின்னா கவனமாக வந்து இருங்க. மேலும் வாகனங்களில் செல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் எச்சரிக்கையாக வந்து போயிட்டு வரணும். மாற்றங்களை எல்லாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பர்களே, வரக்கூடிய டிசம்பர் இரண்டுல இருந்து சுக்கிரனுடைய மாற்றம் என்ன வகையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கா அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்கள் அனைத்தும் இனிமையாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுடைய வழிபாடு தாங்க. வாரத்தினுடைய செவ்வாய் மற்றும் வெள்ளி ஆகிய கிழமைகளில் சுக்கிர பகவானை பூஜித்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாவே போதும், எல்லா நன்மைகளும் உங்களுக்கு வந்து சேரும். மன மனதில் இருக்கக்கூடிய துயரங்களானது நீங்கி போகும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில புதன் வெள்ளி, தேய்பிறையிலையும் புதன் வெள்ளி ஆகிய நாட்களாக இருக்குது. ஸோ இந்த நாட்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான உபயோகப்படுத்தக்கூடிய நாளாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் தாங்க. எல்லாராலையும் செய்து பயனடையக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரத்தை நீங்களும் செய்து கண்டிப்பாக அதற்குரிய பயனை வந்து அடைந்துக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.